நாங்கள் யாரை அழைக்கலாம் என்றால் மிகப்பெரிய பெரும் பெரும் அரசர்கள் எல்லாம் காதலே ஒரு அரசன் தசரத் தசரதனை நாங்கள் அழைத்து இந்த தசரதனுக்கு பொதுமக்கள் எப்படி கேள்வி அன்று ஆண்டவர்களும் பார் ஆண்டவர்களும் பாராழ்பவர்களும் அன்றைய ஆறார் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள் பார் என்று ஆண்டவர்கள் தசரதன் இன்று பாராளுகின்ற ஒருவரை சந்திக்க போகிறேன் எனவே இங்கு முன் சந்தித்தவர்கள் அவருடைய பேர் எனக்கு தெரியாது பாத்திரத்தின் பேர் தான் தெரியும் பொதுமகனும் எங்களுடைய லக்ஷ்மணன் அதே மாதிரி தசரதன் அவரை சந்திக்க வருகின்ற பொது மகனை வருக நாங்கள் வருக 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 வருவேன் வணக்கம் தமிழறிஞரே உலகத்துக்கு வந்தவுடன் உடல் சரியில்லை மனநிலையும் சரியில்லை அப்படி என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை வந்த என்னுடைய உடல் இழைத்து விடுகிறது மனமும் ஏதோ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது அது எதிர்காலம் தொடர்பாக அங்கலாய்க்கிறதா அல்லது இந்த காலநிலைதான் அப்படி செய்கிறதா தெரியவில்லை தமிழர்கள் இங்கே யாராவது ஒரு வைத்தியரை சந்திக்கலாமா ஆம் நீங்கள் அழைத்தால் உடனே வருவார்கள் தரசதன் கூப்பிட்டால் ஒரு வழக்கறிஞர் உடனே வருவார் விற்கிறார் வைத்திய போல் தான் இருக்கிறார் தசரதனே ஆள் உள்ள இல்லை கொஞ்சம் கஷ்டம் தான் தம்பி நீங்கள் வைத்தியர் நான் எம்எஸ் அது அப்போ எம்எஸ் நான் ஜிஎஸ் கேள்வி போட்டிருக்கேன் எம்எஸ் அது மெடிக்கல் சுப்ரீம் ஆ சரி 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 இப்ப அப்படி இருக்கிறீங்க কেকে <laughs> நாங்கள் கொழும்புக்கார அரசியல்வாதிகளையே விடமாட்டோம் நீங்கள் மேலும் யாழ்ப்பாணத்தில் என்னுடைய புத்திரனுடைய பேரினாலே தமிழ் அறிஞர்கள் தமிழ் வளர்க்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது அதனாலே அதை பார்த்துவிட்டு வரலாம் என்று வந்தேன் அது சரி நீங்கள்

சரி நீங்கள் இங்க வந்திருக்கிறீர்கள் எங்களை இந்த விழாவை பார்க்க வந்தான் சொல்லி இருக்கிறீர்கள் ஒரு விஷயத்துல நான் உங்களை பாராட்டுவேன் இந்த கண்ணாடி வாக்கைக்குள்ள இந்த தலையில வெள்ள முடி தெரிஞ்சோன பதவியை கொடுத்தியல் வாத்தியலோ அதை நான் வரவேற்கிறேன் இங்க தெரியுமே பாடையில போகும் மட்டும் பாதி வேறு அந்த நிலையை மாத்து விடும் என்றுதான் உங்கள தெருவி செய்கிறது ஆனா நீங்கள் அவையை திருப்பி மாத்துறீங்கள் போல கிடக்குது ஆனாலும் ஒரு விஷயம் யோசிக்கிறேன் நீங்களும் லேசிப்பட்ட ஆளுங்க மகன் இந்த வழியாத்தானே ராமர்கிட்ட குடுத்தைய இல்ல குடுத்திருப்பியலோ மகனே பலருக்கும் அந்த சந்தேகம் இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உன்னுடைய

நீதிமன்றம் மீதினால் என்ன இதெல்லாம் எடுக்க நேரம் கிடைக்குது பாராளுமன்றம் போகிறாய் சரி நீதிமன்றத்துக்கு மகனே நீ சென்று கொண்டிருக்கிறார் இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் பேச்சு திறந்தால் சிலவற்றை பேச விளங்கினேன் உனக்கு தெரியும் என்னுடைய மகன் ராமன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி வாழ்ந்து காட்டினார் நடையில் நின்றுயர் நாயகனாக குகனோடு ஐவரானோ குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம் என்று போற இடமெல்லாம் சகோதரர்களை அழைத்தார் ஆனால் நீ உன்னோடு நின்று ஒவ்வொருவராக துரோகியாக அனுப்பி கொண்டிருக்கிறாயே இதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் ஒன்பதாக நின்றோம் இன்றைக்கு ஒன்றாக நிற்கிறேன் தகுதியும் இல்லை திறமையும் அவர்களுக்கு நீ செய்வது தவறு உன்னை நம்பியவர்களுக்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் தவறானதாகவே கட்டி கற்பிக்கப்படுகிறது அப்படித்தான் உன்னுடைய செயல்கள் அமைகிறது நீ எதை நினைத்து இந்த சமூகத்தாலே கொண்டு வரப்பட்டாயோ நீ அதை செய்யவில்லை உனக்கு நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் என்னுடைய அரச சபையிலே எல்லா பின்னால் ஆலோசகர்களாக வசித்தரை வைத்திருந்தேன் விசுவாமித்திரரை வைத்திருந்தேன் எதற்காக இந்த மக்கள் இதை விரும்புகிறார்கள் என்பதை தனி ஒரு அரசனாக புரிந்து கொள்ள முடியாது ஆனால் நீ கேட்பார் செவி பிள்ளையாக எதை எதையெல்லாம் பேசி உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இந்த மக்களுமே எதிர்பார்த்த விடயங்களை எல்லாம் மறந்து விடுகிறாயே அதை பற்றி நீ சிந்திக்க மாட்டாயா அமிர்தம்

விடுகிறார்கள் நரைத்து போனவர்கள் கூட தங்களுடைய கதிரைகளை விடுகிறார்கள் இல்லை என்று அந்த ஏக்கம் இந்த மக்களிடம் இருந்தது அதனாலேதான் உங்களிடம் இருக்கக்கூடிய ஆளுமை துணிவு எல்லாவற்றையும் பார்த்து மிகப்பெரிய வரவேற்போடு உங்களை அழைத்தார்கள் ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் மகனே எதை செய்கிறீர்கள் நீங்கள் இதுவரைக்கும் யாருடைய சொல்லை கேட்டிருக்கிறீர்கள் தங்கத்தை விட்டுச் சொல்லுங்கள் ஏதோ தவறு செய்கிறோமோ என்றுதான் தோன்றுகிறது

எதிர்பார்ப்பு எல்லாம் பூர்த்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் நல்ல ஆலோசகர்களோடு ஆலோசனையோடு இந்த சமூகத்துக்கான ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இருக்க வேண்டும் அவர்கள் ஏமாந்து போய் மீண்டும் ஒரு துடிப்புள்ள ஒருவரை தெரிவு செய்வதற்கு தயங்குகின்ற நிலைக்கு நீங்கள் செல்லக்கூடாது என்பதுதான் இந்த பூ போற்றப்படுகின்ற ஒரு வேந்தனாக என்னுடைய கவலையை உங்களிடம் பதிவு செய்கிறேன் சிந்திக்கிறேன் எதுக்கும் நாளைக்கு ஜூட்டி போய் பாருங்கள் ஏற்கன இல்லையா சொல்லி வைப்பார்கள்